மோகன் கிருஷ்ணா அவருக்கு.
யாரை பத்தி அது சின்ன பசங்க பேசுறீங்க?
என் ஜொத்தையில யார் சின்ன பசங்க இருப்பாங்கோ, அவங்கள யார் சின்ன பசன்ட்டு அவங்க சொல்லிருப்பாங்க, அவங்க பத்தி தான் நம்ம பேசியிருக்கோம். அதுல என்ன இருக்கு?
இல்ல, யார ரெஃபர் பண்ணீங்க?
அதுல நம்ம நம்ம லீடர்ஸ் என்ன நிறைய பேர் சொல்றாரு, கேஜிஎஃப் தங்கவயல்ல எல்லாம் சின்ன பசங்க வச்சுன்னு பண்றாருன்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாருன்றது. யார் அந்த பேச்சு சொன்னாரோ நம்ம ஜொத்தையில இருந்து உண்மையா நான் ஒத்துக்கிறேன். நம்ம சின்ன பசங்க தான், நம்ம சின்ன பசங்க கிட்ட என்ன சின்ன பசங்க தான் நான் என் ஜொத்தையில இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு இருக்கிறது, நாளைக்கு அந்த தங்கவயல ஒரு ஹிஸ்டரி மாத்தோம்னா இந்த சின்ன பசங்க தான் நான் சொல்றேன். சார் பிளானிங் வந்துட்டு பாருங்க, doctor B R Ambedkar doctor B R Ambedkar சொல்லிருக்கிறது, ஒரு ரூபாய் சம்பாரிச்சா ஐம்பது பைசா சாப்பாடு சாப்பிடணும், இல்ல ஐம்பது ஐம்பது பைசா எஜுகேஷன் பண்ணணும்ட்டு.
ஏதோ ஒரு கான்கிரீட்டா இருக்கணும் இல்லையா?
நான் வேலைப்பட்டவ சார், ஒரு ஃபார்மர், ஒரு ரைத்த குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறது. எங்க அப்பா என்கிட்ட காசு நிறைய கோடி கோடி கணக்குல வைக்கல. எலெக்ஷன் டைம்ல வந்துட்டு ஆயிரம் ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்கலான்ட்டு இது ஒரு சேவைன்ட்டு பண்ணிருக்கிற. என்ன கோல் இருக்கிறதுனா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவங்க என்ன சொல்லிருக்காரு, நம்முடைய கான்ஸ்டியூஷன் பண்ண ஒரு பெரிய ஆள் அவர். அவர் என்ன எழுதியிருக்கிறாரு, ஒரு எலெக்ஷன் எப்படி நடக்கணுமோ அப்படியே நடக்கணும். சில பேர் இங்க வந்துட்டு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் பத்தி நிறைய நிறைய பேச்சு பேசுறாங்க. எலெக்ஷன் வந்துச்சுன்னா அது எல்லாமே மீறி அவருக்கு ஒரு அவமானம் பண்ற மாதிரி காசு கொடுத்து எலெக்ஷன் போறாங்க. சோ நம்ம காசு கொடுக்காத நம்முடைய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர் எங்க என்ன சொல்லிடுறாரு, அந்த கான்ஸ்டியூஷன்ல என்ன இருக்கு அந்த மாதிரி எலெக்ஷன் பண்ணோன்ட்டு மைண்ட் வச்சிருக்கோம். விஷன் வந்து அதுதான் எனக்கு பெரிய விஷன். எலெக்ஷனுக்கு வந்தப்போ இப்படி இப்படி போட்டு ஓட்டு வாங்குறது இல்ல, என்னோட விஷனு இப்படி போடக்கூடாது, இந்த மாதிரி மக்கள் சேவை பண்ணிட்டு நான் எலெக்ஷன்ல வரணும்ட்டு அதுதான் என்னோட பெரிய விஷன்.
நெக்ஸ்ட் கவுன்சில் எலெக்ஷன்ல உங்களோட டீம்ல எல்லா வார்டுலயும் கேண்டிடேட் R K foundation.
ஒரே நல்ல கொஸ்டின் நான் பேசுனேன் சொல்லி ப்ளீஸ் எப்படி வேணாலும் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். என் பக்கம் யார் இருக்கிறாருன்னா என்னோட சின்ன பசங்க, என்னோட தா நண்பங்க இருக்கிறாரு. என்னோட நண்பங்களுக்கு தெரியும், என்னோட சின்ன பசங்களுக்கு தெரியும். இந்த பிரசிடென்ட் எலெக்ஷன்ல யார் யார் வந்தாரு, யார் யார் என்ன பேசினாரு, யார் யார் என்ன பேட்டி கொடுத்தனாருன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனா பயம் கேஜிஎஃப் தங்கவேல் எப்படி ஆயிட்டு இருக்குதுன்னா, நான் வெளியே வந்து யார் என்ன பண்ணிடுறாங்களோ, நான் மோகன் கிருஷ்ணா ஜொத்தையில போனேன் என்ன பண்ண, ஆனா அந்த பயம் எல்லாம் தாட்டி என்கிட்ட வந்து பேசி எல்லாம் பண்ணாங்க, எல்லாமே பண்ணாங்க, ப்ராமிஸ் கூட பண்ணிட்டாங்க. ஆனா என்ன பண்றது, கேஜிஎஃப் தங்கவேல உங்க விஷன் என்னன்னு சொல்றீங்க இல்லைங்களா, என்னோட விஷனுக்கு நான் பண்ணோம், காசு இல்லாத எலெக்ஷன் பண்ணோம்னு பார்த்தா அந்த காசு எடுத்துன்னு வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி என்ன விஷன் பிரேக் பண்ணிட்டு சேர்மன் பிடிச்சிருக்கிறாங்க. நீங்க அவங்க கேட்கணும், இது அம்பேத்கர் அவங்க சொல்ற இருக்கிற இது இல்ல மேடம், நீங்க ஏன் இப்படி பண்றீங்கன்ட்டு நீங்க தான் கேட்கணும். எல்லா உலகத்துக்கே தெரியும், கேஜிஎஃப்கே எல்லாருக்கும் தெரியும் யார் யார் கவுன்சிலருக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுத்தாங்கன்ட்டு.
தெரியலையா உங்களுக்கு? தெரியலையா? மேல கடவுள் இருக்கிறாரு, உங்களுக்கு தெரியலன்னா மேல கடவுள் உங்களை தான் பாத்துக்கிறாரு. தெரியலையா? என்னோட விஷன் கேட்டா கேஜிஎஃப் தங்கவயல்ல நெக்ஸ்ட் வர்ற ஒரு எலெக்ஷன்ல, that especially நகரசபை எலெக்ஷன்ல ஒரு நல்லா ஒரு மக்களுக்காக இருக்கிற ஒரு பிரசிடென்ட் பண்ணும். யார் யார் என்ன ஜொத்தையில இருக்கிறாங்கோ, யார் யார் ஒண்ணு வந்து நம்ம ஜொத்தையில சேர்றாங்க, ஏன்னா என்ன ஜொத்தை இல்ல கேஜிஎஃப் தங்கவயல் நல்லதாகணும்னு சேர்றாங்கோ அவங்கள எல்லாம் வச்சுக்கின்னு அடுத்த எலெக்ஷன்ல நீங்க தான் கேட்டீங்க என்னோட உங்க விஷன் அம்பேத்கர் சொல்லிடுறாரு விஷன், அந்த ஒரு கடவுள் மாதிரி நினைச்சிருக்கிற அம்பேத்கரை சாட்சியா சொல்றேன். நெக்ஸ்ட் டைம் என் பாக்கெட்ல எது இல்ல, ஏன்னா டெண்டர் காசு எனக்கு வர்றது இல்ல, என் பாக்கெட்ல எது இல்ல, கமிஷன் எனக்கு வர்றது இல்ல, என் பாக்கெட்ல எது இல்ல, டிரான்ஸ்பர் என்கிட்ட வர்றது இல்ல, எந்த ஒன் எதுவும் வேண்டாம். நீங்க சொல்ற மாதிரி என்ன விஷன் ஒண்ணுதான். நெக்ஸ்ட் நகரசபா எலெக்ஷன்ல கண்டிப்பா கேஜிஎஃப் தங்கவயல்ல மக்களோட ஒரு கஷ்டம் யார் தீக்குறாங்களோ, யார் அவங்களுக்காக வேலை பண்றாங்களோ அவங்கள உட்கார வைக்கணும்ன்றது தான் என்னோட விஷன். நான் என்ன ஒன்னும் பெரிய ஆள் இல்லை நடக்கப்படுறதுக்கு, நான் ஒன்னும் ஒரு அரசியலே ஸ்டார்ட் பண்ணல நடக்கப்படுறதுக்கு. நான் ஸ்டார்டிங் இப்போ இல்லை. நீங்க சொல்ற மாதிரி உங்க விஷன் என்னன்னா ஓட்டு இல்லாத காசு இல்லாத ஓட்டு வாங்கணும் எங்க தங்கவயல் மக்கள் கிட்ட. காசு கொடுத்தா அது அஞ்சு வருஷத்துக்கு நம்ம ஒரு ஓட்டு அவங்களுக்கு வித்துற மாதிரி அண்ட் இப்பத்துல அவேர்னஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பிஜிஎம்எல் தொங்கல பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிறாங்கோ, அவங்க கூட இப்போ சொல்றாங்க, நீங்களே கேட்டீங்க சார் என்ன சொல்றாருன்ட்டு. சோ என்னோட vision, without paying money for the voters, me or someone else want to elect from my K G F people. இதுதான்
டெய்லி டிராவலர்ஸ்க்கு டெய்லி டிராவலர்ஸ்க்கு கேஜிஎஃப் ஜேர்னலிஸ்ட் என்ன சொல்லுவாங்க?
நான் சொல்றது இல்ல, இது நம்முடைய தலைவர் ராஜேந்திரன் சார் கூட சொன்னாரு நிறைய வாட்டி இந்த டெய்லி டிராவலர்ஸ் பத்தி. இத பத்தி இன்னொரு பெரிய தலைவர் நம்ம பக்தவத்சலம் சாரும் சொல்லிட்டாரு. இதுக்கு பின்னாலே பாத்தீங்கன்னா கேஜிஎஃப்ல மன்னன் மைதானம் இருந்தாங்க எல்லாம் டெய்லி டிராவலர்ஸ் பத்தி எவ்வளவு சங்கடப்பட்டாங்க எல்லாருக்கும் தெரியும். நான் இன்னைக்கு சொன்னேன் இல்லைங்களா, இப்போதைக்கு நான் பாலிட்டிஷியன் இல்ல. நான் ஒண்ணுதான் ரிக்வெஸ்ட் பண்றேன் என்னோட டெய்லி டிராவலர்ஸ்க்கு, sir do not lose your confidence. கண்டிப்பா ஒரு நல்ல நாள் வரும். இந்த கேஜிஎஃப் தங்கவயலுக்கு இருக்கிற ஹிஸ்டரிக்கு நம்மளுக்கு ஏதோ ஒரு நாளைக்கு நல்லது ஆகும். சில பேர் வந்தாங்கோ இண்டஸ்ட்ரியல் ஹப் பண்றேன்னு சொல்லிட்டு இப்போ குப்பை தொட்டி ஹப் பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டாங்கோ. இவந்தோ என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் எஸ் நீங்க எல்லாம் கேட்கலாம் நீங்க யாருன்ட்டு. எனக்கு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் கொடுத்தாங்களா கேட்டாங்க இல்ல உங்களோட விஷன் என்னன்ட்டு. அந்த விஷன்லயே பத்து பேர் இல்ல ஒரு ரெண்டு பேர் வந்து உக்காருனா கூட டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் காந்திஜி அவங்க கொடுத்துருக்கிற ஒரு சுதந்திரத்துல உக்காரிச்சுட்டு அது போடுறது விடுறது இல்ல ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்துட்டு கண்டிப்பா நீங்க என்ன இன்னைக்கு கஷ்டப்படுறவங்க கண்டிப்பா கடவுள் நம்ம பக்கம் இருப்பாரு. மக்கள் எல்லாம் பார்த்திருக்கிறாங்க, ஒரு நல்ல நாள் வரும். இப்போ ஆல்ரெடி நாங்க என்ன சொன்னாலும் அது தப்பாகும். ஸோ உங்க கான்பிடன்ஸ் விடாதுங்க, கேஜிஎஃப் தங்களுக்கு நல்லதாகும், டெய்லி டிராவல்ஸ் நல்லதாகும்னு நான் சொல்றேன்.
சார், விநாயகர் பண்டிகை எப்படி கொண்டாடணும் யூத்துக்கு அட்வைஸ் பண்றேன்.
எல்லாரும் விஷ் பண்ணுங்க, பத்து நிமிடம் விஷ்.
ಎಲ್ಲ ನಮ್ಮ ತಂಗವೇಲ್ ಯೂತ್ಸ್ ಮತ್ತೆ ಅದೇ ರೀತಿ ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ ನ ಎಲ್ಲ ನಮ್ಮ ಯುವಕರಿಗೆ ಅಡ್ವಾನ್ಸ್ ಆಗಿ ಗಣೇಶ ಹಬ್ಬ, ಗಣೇಶ ಚತುರ್ಥಿಯ ಶುಭಾಶಯಗಳನ್ನ ಕೋರ್ಲಿಕ್ಕೆ ಇಷ್ಟಪಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಈ ಒಂದು ಗಣೇಶ ಹಬ್ಬ ಅನ್ನೋದು ಬಂದ್ಬಿಟ್ಟು ಎಲ್ಲರೂ ಒಂದಾಗಿ ಒಂದು ಸೌದಾರ್ಯತೆಯಿಂದ ಹಬ್ಬವನ್ನ ಆಚರಣೆ ಮಾಡುವಂತ ಒಂದು ಹಬ್ಬ ಇದು. ಈ ಒಂದು ಸೌದಾರ್ಯತೆಯನ್ನ ಎಲ್ಲೂ ಕಾಡದಂತೆ ಎಲ್ಲರೂ ಅಣ್ಣ ತಮ್ಮಂದ್ರಾಗಿ ಈ ಒಂದು ಹಬ್ಬವನ್ನ ಒಂದು ಅರ್ಥಪೂರ್ಣವಾಗಿ ಭಕ್ತಿಯಿಂದ ಶ್ರದ್ಧೆಯಿಂದ ತಾವು ಹಬ್ಬವನ್ನ ಆಚರಿಸಿ, ಇವತ್ತೇನ್ ಭಗವಂತ ಈ ಒಂದು ಪದ್ಧತಿಯನ್ನು ಕೊಟ್ಕೊಂಡು ಇವತ್ತು ಅನೇಕ ವರ್ಷಗಳಿಂದ ಮಾಡ್ಕೊಂಡ್ ಬಂದಿದ್ದೀರಿ, ಇನ್ನು ಹೆಚ್ಚಿನ ಭಕ್ತಿ ಮತ್ತೆ ಪೂರ್ವದಿಂದ ಈ ಹಬ್ಬವನ್ನ ಸೆಲೆಬ್ರೇಟ್ ಮಾಡ್ಬೇಕಂತೇಳಿ ಅವರಲ್ಲಿ ವಿನಂತಿಸ್ಕೊಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಅದೇ ರೀತಿ ಯಾವುದೇ ರೀತಿಯಾದಂತ ಅಹಿತರ ಘಟನೆಗಳಾಗದಿರಂತೆ ತಾವು ಮುನ್ನೆಚ್ಚರಿಕೆ ವಹಿಸಿ ಈ ಒಂದು ಗಣೇಶ ಹಬ್ಬನ ವಿಜೃಂಭಣೆಯಿಂದ ಮಾಡ್ಬೇಕಂತೇಳಿ ನಾನು ಎಲ್ಲ ವಿಶೇಷವಾಗಿ ನನ್ನ ಚಿಕ್ಕ ಮಕ್ಕಳು ಅಂತ ಯಾರು ಹೇಳ್ತಾರೆ ಆ ಚಿಕ್ಕ ಮಕ್ಕಳವ್ರನ್ನ ನಾನು ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಮಾಡ್ತೀನಿ. ತಾಯಂದಿರಿಗೆ ಗೌರಿ ಗಣೇಶ ಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳು. ಈ ಹಬ್ಬಕ್ಕೆ ವಿಶೇಷವಾದ ಅರ್ಥವನ್ನ ಪೂರ್ವಿಕರು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ನನ್ನ ತಾಯಂದಿರು, ನನ್ನ ಅಕ್ಕಂದಿರು ಮತ್ತೆ ನನ್ನ ತಂಗಿಯರೆಲ್ಲ ಈ ಹಬ್ಬವನ್ನ ಭಕ್ತಿಪೂರ್ವವಾಗಿ ಆಚರಣೆ ಮಾಡಿ ಆ ಭಗವಂತ ನಾನೆಲ್ಲ ತಾಯಂದಿರು, ಸಹೋದರ ಸಹೋದರಿಯರಿಗೆ ಒಳ್ಳೇದ್ ಮಾಡ್ಲಿ ಅಂತ ಪ್ರಾರ್ಥಿಸ್ತೀನಿ.
சொல்ல போறேன். அதே அடுத்த காலம் இந்த இளைஞர் மனசு வச்சா இந்த கேஜிஎஃப் ஒரு சீர்திருத்தமாக ஆகும். அதனால நான் வந்து எல்லா அரசியல்வாதியும் பார்த்துட்டேன். என் வயசுக்கு யார் யாரு எப்படி, யார் யார் எப்படி இந்த கேஜிஎஃப் ஓட்டு அந்த பகுதியில் வராம தவிர மீதி எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கு இதுவரையிலும் வந்ததில்லை. இன்றைக்கு சார் ஏழு வருஷமா இந்த விநாயகர் சதுர்த்தியை நடத்தி கொண்டிருக்கிறார். எந்த லீடரும் தான் ஒரு ரூபா கொடுத்து பலான பகுதி நீங்க நடத்துங்கன்னு சொன்ன எந்த லீடர்னா ஒரே ஒரு லீடர் யாரெல்லாம் காமிக்கும். நல்லது கூட பின்னால இருக்கும், நல்லது பண்ணலாம். கேட்கக்கூடிய இளைஞர் இன்னைக்கு வேலை வச்சு இல்லை வராங்க இண்டஸ்ட்ரி. இப்போ சார் ஒரு பொருள் கொடுத்தாரு, எங்க தர கேஜிஎஃப்ல போடுறதுக்கு எந்த லீடரும் கொடுக்கல ஃபர்ஸ்ட். அதனால குப்பை போடுறதுக்கு உனக்கு இடம் எது? ஒரு இண்டஸ்ட்ரியல் பண்ணாததுக்கு உனக்கு யோகியதை இல்லையா? கேஜிஎஃப்ல வரது ரெண்டு மூணு நாள் காசு கொடுக்கறது, ஜெயிச்சுன்னு போயினாங்க, அவங்களுடைய வேலை அவ்வளவுதான். இதுவரையிலும் ஏழு வருஷம் ஆறு வருஷம் கேஜிஎஃப் இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு சார் எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாத இன்றைக்கு கேட்கக்கூடிய வேலை நடத்தி கொண்டு இருக்கிறார்னா அவர் எந்த எதிர்ப்பும் இல்லை. எதனா ஒரு எதிர்ப்பு, ஒரு நான் எலெக்ஷன்ல நிக்கிறேன், எனக்கு ஓட்டு போடணும், நான் இதை செய்யறேன், ஆயிரம் ரூபாய் வந்து தான் முன்னு நின்று எனக்கு மாலை சாரம் போறேன்றார். ஆனா சார் அந்த மாதிரி இல்லை. இன்னைக்கு கேட்கக்குள்ள சந்தோஷமா இன்னைக்கு அந்த பண்டிகை கொண்டாடுறாங்கன்னா ஒரு நல்லது சார் ஒரு காரியத்துக்கு இன்னைக்கு கேட்கக்குள்ள சார் சார் ஒன்று தான் வந்து கொண்டு இருக்கிறார். இந்த ஊர் எம்எல்ஏ இது வந்து வந்து ஒரு என்ன ஏது ஒரு பண்டிகைன்னா ஏரியா உள்ள வர்றதில்லை. ஏன்னா காசு கொடுக்கணும் ஒரு ஒரு ஏரியாவுக்கு. நீங்க என்ன பண்றீங்க? அது எலெக்ஷன்ல காசு வாங்குறீங்க, தாய்மார்கள் வாங்குறாங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு அந்த ஒரு வாரத்துக்கு அந்த காசு அவ்வளவுதான், ஊருக்கு குச்சி சேர ஆகிக்குது. இதுக்கு மேல நாம சாரு இன்னைக்கு ஒன்னா நம்பர் கேகேபி ஒன்னா நம்பர் அவரு நெக்ஸ்ட் இந்த ஊர் எம்எல்ஏ ஆகணும். அதுக்கு நாம எங்களுடைய உயிர் கொடுத்து வேலை செய்யறோம். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு கேஜிஎஃப்க்கு ரெண்டு பீசர் பாக்ஸ் கேட்டாங்க. சார் கேஜிஎஃப்ல எல்லாம் ஏழை போட்டுக்கோ கொடுக்கணும்னு ஒத்துக்கினாரு. நான் தான் பெண்டிங் இருக்கிறது பீசர் பாக்ஸ் ஒன்னும் போய் பார்க்காதுக்கிறேன். ஏரியா ஏரியா ஜேசிபி கொடு, பசங்களுக்கு ஒரு கிரேட் பண்ணி கொடு சார் நினைக்கிறேன், அதுவும் ஒத்துக்கிறாரு. இன்றைக்கு இதுக்கு மேல உங்க நம்ம கேஜிஎஃப்க்கு நல்லது ஆகும், அதுக்கு நாம உத்தரவாதம்.
இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சிக்கு எல்லா தளபதின்னு வாங்க. எங்க இளைஞர் அணி தளபதி மிஸ்டர் மோகன் கிருஷ்ணா அவர்களை பெருமையுடன் நான் பார்க்கிறேன். தங்கவயல் இளைஞருக்கு மட்டும் இல்ல, முதியோருக்கு மட்டும் இல்ல, தொழிற்சங்கத்துக்கு இல்ல, அனைத்து பகுதிகளுக்கும் ஏழு வருட காலம்னு சொன்னாங்க. கொரோனா காலத்திலிருந்து எந்தெந்த பகுதிக்கு ஒரு கால் பதியாத இடமே இல்லை. அருமை அண்ணன் இவரு முன்னாள் நகர தந்தை சொன்னாரு, மக்கள் தலைவர் போயிட்டு எல்லாம் அவருடைய புகழ் பார்க்க இன்னொரு மக்கள் தலைவர் இருக்கிறாரு, உள்ளபடியே பெருமைப்படுகிறேன். அவர் போகும்போது எப்படி வருத்தப்பட்டாங்களோ அதே போல அடுத்த மக்கள் தலைவர் நம்மளுக்கு வந்துக்கிறாரு. இது என்ன நான் அரசியல் கூட்டமோ இல்ல தொழிற்சங்க கூட்டமோன்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா விநாயகர் கமிட்டி கூட்டம். அதனால இங்க அரசியலோ தொழிற்சங்கத்தை பத்தி பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் அவருடைய சேவையை ஒண்ணு ரெண்டு சொல்லி நான் பல இடத்துல சொல்லிக்கிறேன், பல பிரஸ் மீட்டிங்ல சொல்லிக்கிறேன். எதுக்காக மோகன் கிருஷ்ணா கேட்டான்னு. கடந்த முறை நாங்க ஒரு பெரிய தப்பு பண்ணோம். இவர் வந்து எங்களுக்கு கோர்ட்டுக்கு பணம் கொடுத்தாரு. இன்னைக்கு பிஜேபி தொழிற்சங்கத்தை சார்பாக மோகன் கிருஷ்ணா அவருக்கு கொடுத்த காசு கோர்ட்டுக்கு கட்டின தான் இன்னைக்கு கோர்ட்ல நாங்க வின் பண்ணிக்கிறோம். நான் பல கூட்டத்தில் சொல்லிக்கிறேன். இவரே சொன்னாரு, எல்லா இடத்துலையும் சொல்லாது நான் காசு கொடுத்ததுன்னாரு. கொடுத்ததே மறக்காத இருக்கணும், நன்றி விசுவாசம் பண்றதுக்காக எல்லா கூட்டத்திலையும் சொல்றேன். நான் கடந்த தேர்தலில்.
நாங்க வந்து காங்கிரஸ் ஒர்க் பண்ணோம் எங்க பிஜேபி எம்ப்ளாயிஸ் எல்லாம். காரணம் என்னன்னாக்கா, இவர் மோகன் கிருஷ்ணா அவருக்கு சீட்டு கிடைக்கும், கண்டிப்பா அவர் தான் வருவாரு, நாங்கெல்லாம் காத்திருந்தோம். கடைசி கட்டத்துல அண்ணன் சேது அவர்கள் வீட்டுக்கு வந்தாரு. வரும்போது அப்ப சேது கூட சொன்னாரு, சார் எப்படியாவது சீட்டு வாங்கிட்டு வந்துரு சார், இல்லாட்டி சுயேட்சை கூட போடுங்க, நம்ம பலம் நிறைக்குது, தொழிலாளிகள் நல்ல ஆதரவு ஆதரவா இருக்கிறாங்க, நல்லா ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாரு. அது என்னவோ யாரை ஏமாத்துனாங்களோ யார் துரோகம் பண்ணாங்களோ தெரியல, அவருக்கு சீட்டு கிடைக்கல. சீட்டு கிடைக்காத காரணத்தால வேற வழி இல்லை. வேற வழி இல்லாத காரணத்தால ஜேடிஎஸ் கார் வந்தாங்க என்கிட்ட, தொழிற்சங்கத்துக்கிட்ட எங்க எங்க எல்லார்கிட்ட வந்தாங்க. சார் சார் உங்களுடைய பிரச்சனை என்ன சொல்லுங்க. நாங்க நாங்க சொல்றோம், எங்க பிரச்சனை ஒண்ணும் இல்லையா, தொழிலாளி பிரச்சனை. அவரு ஒரு மேஜிக் பண்ணிட்டு போனாரு, ரமேஷ் பாபு யாரு, அவர் ஒரு மேஜிக் காமிச்சாரு. எல்லாருக்கும் மூணாயிரத்தி ஐநூறு தொழிலாளிக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் தரேன், நீங்க ஒரு ஆதார் கார்டு ஒரு இது கொடுனாங்க. நாங்களும் நம்பிட்டோம். எல்லாம் ஆதார் கார்டு ஒரு போட்டோ இதெல்லாம் பின் பண்ணி எல்லாம் வச்சிருக்கிறோம். மூணாயிரத்தி முந்நூறு தொழிலாளி வச்சிருந்தோம். அங்க ரெண்டு யுவதாசி ரெண்டு எட்டப்ப இவருக்கு எப்படி சீட் கொடுக்க ஏமாத்தாங்க. அது அங்க ரெண்டு பேரு, சார் சார் முப்பது லட்சம் ஆகுது, முப்பது லட்சம் தாக்கா பத்து ஏரியா கவர் பண்ணிடலாம், கொடுக்காத சார்ன்ட்டாங்க. அந்த அந்த அங்க அங்க ஒரு எட்டப்ப இங்க போயிடுச்சு, இங்க ஏதோ கஷ்டப்பட்டு சீட் வாங்கணும், ஏழு வருஷம் படம், இங்க ஒரு ரெண்டு எட்டப்ப அவனுக்கு மறுபடியும் இவர் தான் காசு கொடுக்கணும். அப்புறம் வேற எதுனா சொல்லுவேன், அது கூட இவர் தான் காசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நம்மளுக்கு நல்லது செய்யணும், நல்லது பண்ணணும். அப்புறம் அவங்க சொன்னாங்க, காங்கிரஸ் பாருங்க உங்க பிரச்சனை எல்லாம் தீர்க்கிறோம், வள்ளல் முனுசாமி அவர்கள் திரும்ப ஒளிவு மறைவில்லை, யதார்த்தமான உண்மை. சார் சார் உங்களுக்கு ஒரு மரியாதை கௌரவம் கொடுக்கணும் நாங்கெல்லாம் பண்றோம், நீங்க எல்லாம் சேர்ந்து இந்த அம்மா வெற்றி பெற செய்யணும். இவருக்கு சீட்டு இல்லைன்னு ஒண்ணு அடுத்த கட்டமா நாங்கெல்லாம் கமிட்டி போட்டோம், என்ன பண்ணலான்னு. வேற லீடர்ஷிப் இல்லை, என்ன பண்றது? சரி இவங்களுக்கு வேலை செய்யல, உங்க போட்டுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். என்னவோ மோகன் கிருஷ்ணா அவர்கள் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம், பணம் கொடுக்குறாரு இல்ல, மக்கள் மத்தியில நிறைஞ்சிருக்காரு, மக்கள் சேவை இவருக்கு தேவை. அதனால தயவு செய்து நான் இங்க ஒரு பக்கம் வர்றது, திரும்ப இன்னொரு பக்கம் போறது, இதெல்லாம் நான் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். வாலிபர்கள்லாம் ஒட்டுமொத்தமா இருந்து திரு மோகன் கிருஷ்ணா அவர்களுடைய கருத்தை பலப்படுத்தி அவர் நம்மளுக்கு நம்ம எந்த எதிர்பார்ப்போடு வருமோ அவர் அதே எதிர்பார்ப்போடு வந்தா நாளைக்கு எல்லாம் ஒட்டுமொத்த தங்கவயல் மக்கள் ஒன்றா நின்று அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன்.